அதிமுக ஒற்றை தலைமை விவகாரத்தால் OPS எடப்பாடி பழனிசாமி இடையே உச்சக்கட்ட மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுகவை கைப்பற்றிய எடப்பாடி பழனிசாமி OPS மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கினார். இது தொடர்பாக OPS உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் எந்த பயனும் இல்லை. ஆகையால் அதிமுகவை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஓ PANNERSELVAM மாவட்டங்கள் தோறும் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டம் நடத்தி மக்களவைத் தேர்தலுக்கு தயாராகி வருகிறார். வருகின்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து OPS தேர்தலை சந்திக்க இருக்கிறார். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாகவே OPS மற்றும் தினகரன் அணியை காலி செய்ய வேண்டும் என மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி ரகசிய உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி அமமுக, OPS உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணைந்து வருகிறார்கள். இந்நிலையில் OPS அணியின் நெல்லை மாவட்ட செயலாளர் வி கே பி சங்கர், இவர் முன்னாள் எம்எல்ஏ கருப்புசாமி பாண்டியனின் மகன். அவர் அதிமுக அமைப்பு செயலாளராக பதவி வகித்து வந்தார். அதிமுகவிலிருந்து V K P Shankar O P S நீக்கப்பட்ட பின்னர் அவரது அணியில் இணைந்தார். அவருக்கு OPS அணியில் நெல்லை மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. தற்போது மக்களவைத் தேர்தல் விரைவில் நடத்தப்பட இருப்பதால் OPS தினகரனுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க உள்ளார். இந்நிலையில் OPS அணியின் நெல்லை மாவட்ட செயலாளராக இருந்த V K P Shankar AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து மீண்டும் அதிமுகவில் இணைந்தது OPS அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.